தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் நாவை அடக்க வேண்டும், தலைவருடைய கண் அசைவுக்காகத்தான் கட்சி தொண்டர்கள் பொறுமை காக்கிறார்கள் என தூத்துக்குடியில் மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கொடுத்த பேட்டி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பேசியிருக்காங்கன்னா, மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் குறித்த சீமானுடைய பேச்சு திமுக வன்மையாக கண்டிக்கிறது. தலைவர் கலைஞர் குறித்து தமிழ் மக்கள் நன்கு அறிவார்கள். தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து தந்தவர், இளைஞர்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம், கல்வி கடன் ரத்து, நுழைவுத் தேர்வு ரத்து, கணினி வளர்ச்சி என நிறைய திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கார். அவரை போய் இழிவாக பேசுவது திமுக கண்டிக்கிறது. கட்சி தலைவர் அப்படிங்கிறவர் ஆதரவாளர்கள் தவறாக பேசும்போது கண்டிக்கணும். ஆனால் அவர் சிரித்த நிலையில் இருந்துகிட்ருக்காரு. நமக்கு முன்பாக ஒன்று பேசுகிறார், பின்பு அந்த கருத்தை மாற்றியும் பேசுகிறார். கலைஞர் ஓய்வின்றி உழைப்பவர் எனவும் ஆளுமை எனவும் கலைஞருடைய மறைவின் போது தனது அறிக்கையில் குறிப்பிடுகிறார். தற்போது வேறு விதமாக பேசுகிறார். திமுக தொண்டர்களை பொறுத்தவரை தற்போது தலைவரின் கண் அசைவுக்காகத்தான் காத்திருக்கிறார்கள், பொறுமையாக இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், முதலமைச்சராக தலைவர் பொறுப்புடன் இருக்கிறார், ஆகவே பொறுமையாக இருக்கிறோம். அவதூறு குற்றச்சாட்டு சொல்லும்போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சீமான் கட்சியை சேர்ந்த துரைமுருகன் சாதி பேரை சொல்லி இழிவாக பேசுகிறார் என அருண் என்பவர் புகார் அளித்ததன் பின்புதான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் கருத்துரிமை பறிக்கப்படுவதாக சீமான் சொல்கிறார். பட்டியலின மக்களின் பதினைந்தாவது இடத்தில் அந்த சொல் இருப்பது சீமானுக்கு தெரியும். திரைப்படத்தில் இந்த சொல்லை பயன்படுத்தியதற்காக சீமான் சில ஆண்டுகளுக்கு முன்பு வருத்தம் தெரிவித்ததை அனைவரும் அறிவார்கள். ஆனாலும் வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு மீண்டும் அதே கருத்தை பேசி கைது செய்து பாருங்கள் என சீமான் பேசுவது ஒரு தலைவருக்கான பண்பாகவே இல்லை. சாதி மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கும் வகையில் சீமானின் பேச்சு இருக்கிறது. நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என நினைக்கிறோம் சொல்லிட்டு கிறிஸ்துவ இஸ்லாமியர்களை பேசிட்டு அவர்கள் வந்து சாத்தானின் பிள்ளையாக மாறி நீண்ட காலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பழி சொல் சொல்லியிருக்காரு. தூய்மை பணியாளர்கள் எல்லாம் தெலுங்கிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறதும், தமிழ் தமிழ் பேசுபவர்கள் தான் தமிழ் குடி என்றும் எப்படி சாதி பெயர் சொல்லி இழிவாக பேசுகிறார், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குகிறார், அதையும் திமுக கண்டிக்கிறது. இன்று ஒன்று பேசுகிறார், அடுத்த ஆண்டு அதையே மாற்றி பேசுகிறார். ஆகையால் அவரது மனநிலையை பரிசோதிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் தவறான சொற்களை பயன்படுத்தி சீமான் பேசுவது சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் அமைதியை வந்து சீர்குலைக்கும் வகையில் இருக்கும். இது ஏற்கத்தக்கது அல்ல. கட்சி நடத்த எங்கிருந்து அவருக்கு பணம் வருகிறது என அனைவருக்கும் தெரிய வாய்ப்புள்ளது. இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவில் நன்கொடையை பெற்று வருகிறார். தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பை காட்டிக்கொள்வதற்காக திமுக தலைவரையும் அவதூறு பேசுவதாக தெரிகிறது. சீமான் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும். அரசியல் அறவேக்காட்டுத்தனமாக பேசக்கூடாது. அரசியல் முதிர்ச்சி இல்லாத தலைவராக அவர் தெரிகிறார். பச்சோந்தி போல் ஒரு நாள் ஒரு கருத்தை ஆதரித்தும் பின்பு எதிர்த்தும் பேசி வருகிறார். சீமான் அவர்கள் பேசிய அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல. எங்களது தலைவர் குறித்து பேச அவருக்கு அருகதை கிடையாது. முழுக்க அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிட்டேன். இப்போது இதன் மூலயமா நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம்ங்கிற ஒரு ஆளை இறக்குறது, விஜயகாந்தோட பேசணும் அப்படின்னா ஏவாவேலுவை இறக்குறது, ஜாவருல்லாவை பேசணும் அப்படின்னா காஜா மொய்தீன் அவர்களை இறக்குறது, இப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா கீதா ஜீவன் அவர்களை இறப்பது. திமுகவுடைய ஒரு கேவலமான சாதிய அரசியல் தான் இது. திராணி இருந்தால் நேரடியாக ஸ்டாலினை கண்டிக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியுடைய இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து கோபத்தோடு இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். அதாவது வெளிப்படையாக எப்படி யாரை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு சாதிய மோதல் போல கட்டமைத்து விட்டு அவர்களை வேண்டுமென்று இழிவுபடுத்தணுங்கிற அந்த ஒரு பின் எப்படி சொல்கிறது, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுற மாதிரியான ஒரு விடயம்தான் இது. இதில் எப்படியும் வந்து நாம் தமிழர் அவர்கள் மாட்டிக்கொள்ள போவதை விட ஏற்கனவே அவங்க அதில் தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் திமுகவுடைய அப்பட்டமான அந்த சாதிய உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, சாதிய மோதலை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரே சாதி ஆட்களை பேச வைத்து சிண்டு முடிவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்கிறத பதிவு பண்ணுவதற்காக மட்டும்தான் இந்த காணொலி. இதன் மூலியமாகவே இனி திமுக ஒருத்தவரை எதிர்க்குது அப்படின்னா யாரை வைத்து எதிர்க்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். எதற்காக அந்த குறிப்பிட்ட நபரை வைத்து அந்த கருத்துக்கு எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த விஷயத்தை வைத்து கொண்டு தான் தொடர்ச்சியாக தமிழர்களை ஏமாற்றி அவர்களுடைய அந்த அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி திராவிடம்ங்கிறது சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தத்தை உருவாக்கி விட்டு அதில் விழுற அந்த ரத்தத்தை நக்கி பிழைப்பவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்வு குறித்த உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.